உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நேற்றைய நேற்றைக்கு ஒரு காணொளி ஒன்றை பதிவிட்டிருந்தேன். அதாவது தொடர்ச்சியாகவே வந்து நான் இந்த ஸ்பெயினில் இருக்கின்ற விசா எடுக்கும் நடைமுறை சம்பந்தமான காணொளிகளை பதிவிட்டிருந்தேன். அதில் அநேகமானவர்கள் கேட்டது இந்த ஸ்பெயினில் வேலை வாய்ப்புகளை பற்றி. அது அது சம்பந்தமான காணொலியை வந்து நேற்றைக்கு நான் பதிவிட்டிருந்தேன். அதே நேரத்தில் வந்து காணொலியின் முடிவில் வந்து முதலீட்டாளர்கள் முதலீட்டாளர்கள் நினைத்தால் எங்களுடைய தமிழ் சமுதாயம், விசா இல்லாமல் இருக்கும் தமிழ் சமுதாயத்துக்கு இங்கே ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்க கொடுக்க முடியும். அதற்கான காணொளி பதிவு ஒன்றை நான் இன்று போடுவதாக நேற்றைக்கு காணொலியில் சொல்லியிருந்தேன். அதற்கிணங்க இங்கே வந்து ஒரு தொழில் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் எப்படியான தொழில்களை செய்யலாம், எவ்வாறு செய்யலாம், எவ்வளவு முதலீடு, அதில் நன்மைகள் தீமைகள் என்றதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். எங்கள் சேனலுக்கு புதுசாக யாரும் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஊக்கமாக ஊக்கத்தை கொடுக்கும் என்று கேட்டுக்கொண்டு, இப்போ இங்கே ஒரு முதலீடு செய்யலாம் என்று சொல்லி சொன்னால் எப்படி செய்யலாம் என்று சொல்லி சொன்னால், இங்கே வந்து ஒரு வணிக ரீதியான செயற்பாடுகளுக்கு வந்து எப்போவுமே வந்து இந்த முதலீடுகள் வந்து மற்றைய நாடுகள், இப்போ பிரான்ஸ், சுவிஸ், லண்டன் போன்ற பெரிய நாடுகளோட ஒப்படைக்க வந்து அதற்கான முதலீடுகள் எப்போவுமே குறைவாகத்தான் காணப்படும். விளங்குதா? ஸோ அந்த அடிப்படையில் இங்கே முதல்ல வந்து ரெனோவேஷன் ஃபீல்டு பற்றி கதைப்போம். உண்மையிலேயே வந்து எனக்கு அந்த ரெனோவேஷன் ஃபீல்டில் எந்த விதமான அனுபவம் இல்லை. ஆனால் இங்கே நான் இருக்கிற சூழ்நிலைகள் பார்க்குற பொழுது இங்கே வந்து எப்போவுமே வந்து ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்குது வந்து ரினோவேஷன் ஃபீல்டுக்கு. ஸோ இந்த ரினோவேஷன் ஃபீல்டில் அனுபவம் உள்ளாக்கள் பல பேர் இருக்கிறீங்களன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து இங்கே சுச்சுவேஷனை பார்த்து அந்த ரினோவேஷன் ஃபீல்டில் வந்து நீங்கள் முதலீடுகளை போட்டு, முதலீடுகள் என்று சொல்லி பெரிய அளவில் அதில் போட தேவையில்லை. இங்கே லோக்கல் பேஜுகளாலே ஒரு ஒரு சிறிய அளவில் செய்கிற ஆட்கள் வந்து லோக்கல் பேஜுகளாலே போட்டு இந்த உங்களுக்குரிய வாடிக்கையாளர்களை எடுத்து உங்களோட வேலை திறமைகளை காட்ட உங்களுக்கு அதுக்கான முதலீடுகள் வந்து உங்களுடைய பெரிய அளவில் தேவைப்படாது. இதே கொஞ்சம் பெரிய லெவலில் செய்கிறாக்கள் இங்கத்திய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளோட வந்து நீங்கள் நேரடியாக கதைச்சு ஒரு கம்யூனிகேஷன் பண்ணி அவர்கள்ட்ட இருந்து சப் கான்ட்ராக்ட்களை வேண்டி அதன் மூலமாக இந்த ரெனோவேஷன் ஃபீல்டில் வந்து சாதிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். இப்படி நீங்கள் செஞ்சீங்கள் என்று சொன்னால் இப்போ இங்கே ஒரு விசா இல்லாமல் வேறு நாடுகளிலிருந்து அவலப்பட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய தமிழ் இளைஞர்களுக்கு இங்கே வந்து ஒரு வேலை வாய்ப்புகளை வந்து நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து கொடுக்கறது கொடுத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் நீங்களும் ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதையும் தாண்டி ஒரு வணிக ரீதியான முதலீடு கூடுதலாக வந்து எல்லாரும் வந்து சூப்பர் மார்க்கெட் வச்சுக்கிறோம். இதில் வேறு வேறு நாடுகளில் வந்து சூப்பர் மார்க்கெட் தான் எல்லாரும் ரன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாடுகளும் வந்து ஒவ்வொரு விதமான முதலீட்டுகளுக்கு போட்டு தான் அந்த வாடகைகள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்க்குறத வச்சு சொல்கிறேன். இப்போ நார்மலாக வந்து ஒரு அலிமெண்டேஷன் கடையிலே கூட ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகைகளுக்கு தான் அந்த ஒரு அலிமெண்டேஷன் கடைகள் வந்து ஃப்ரான்ஸ் போன்ற நாடுகளில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த அடிப்படையில் ஸ்பெயினில் வந்து நீங்கள் ஒரு அறுநூறு தொடக்கம் ஆயிரம் யூரோக்குள்ளே வந்து ஒரு ஒரு அலிமெண்டேஷன் கடைக்குரிய வாடகையோட வந்து அந்த ஒரு கடையை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே சில வேளை வந்து கேபிட்டல் சிட்டி பார்சிலோனா, மெட்ரிட் போன்ற சிட்டிகளாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கேபிட்டல் பிளேஸாக இருந்தாலும் சரி, இந்த வாடகைகள் சற்று அதிகமாக இருக்கிறதுக்குரிய சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஸோ இப்படி ஒரு நீங்கள் முதலீடுகளை போடைக்கில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து முதலீடு போகாது. விளங்குதா? இப்போ இதே நீங்கள் ஒரு நடந்து கொண்டு ஒரு ரன் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு கடையை நீங்கள் அவர்கிட்ட இருந்து வேண்டணும்னு சொல்லி சொன்னால் ஒரு இங்கே கீ மணி வந்து ஒரு பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் யூரோ கொடுத்து தான் அந்த கீ மணியை கொடுத்து வேண்ட வேண்டி வரும். இதே வந்து மற்ற நாடுகளில் இந்த காசை கொடுத்து ஒரு கடை எடுக்க முடியுமான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஸோ அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு வெறும் ஒரு பசியோன்னு சொல்ல ஒரு வெறும் கடையை நீங்கள் வந்து ரெண்டுக்கு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு மூன்று முதல் ஆறு மாத வாடகை கொடுத்து அந்த கடையை எடுத்து அதுக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை நீங்களே செஞ்சு அதுக்குரிய பொருட்களை போட்டு நீங்களே ரன் பண்ணி அது நல்லபடியாக போய்கொண்டிருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை ஒரு டிமாண்ட் பண்ணி உங்களோட இதுகளில் வந்து எதிர்காலத்தில் விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய நாடுகள், நீங்கள் இருக்கிற பிரான்ஸ், லண்டன், சுவிஸ், நோர்வே போன்ற நாடுகளில் வந்து ஒரு வியாபாரத்தை முதலீடு செய்து ஒரு ஒரு லட்சம் யூரோ, ஒன்றரை லட்சம் யூரோ, ரெண்டு லட்சம் யூரோன்னு சொல்லி நீங்கள் முதலீடு செய்து அதற்கு ஒரு வாடகை கட்டி நீங்கள் எடுக்கிற ஒரு ஒரு வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறீங்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் இங்கே வந்து அந்த காசு தேவையில்லை. நீங்கள் அந்த காசுக்கு மிக குறைவான அளவில் நீங்கள் ஒரு ஒரு அளவில் ஒரு எண்பதினாயிரம் எழுபத்தையாயிரம் ஒரு ஒரு இடங்களை பொறுத்து அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் சொந்தமாகவே அந்த கடையில் வேண்டிக் கொள்ளலாம். வேண்டி நீங்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இங்கே வர்றார்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இங்கே வந்து மோஸ்ட்லி இங்கே வந்து எல்லாரும் ஈஸியாக ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டை போட்டு செய்யக்கூடிய பிஸ்னஸ் என்னென்னு சொல்லி சொன்னால் கெபாப் கடை, ஷவர்மா கடைன்னு சொல்கிறாங்க. கெபாப் கடை, ஃபாஸ்ட் ஃபுட். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு அதிக அளவிலான முதல் தேவையில்லை. சரியா? ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து அது எங்களோட படியிலே இருக்கிறாங்க, எங்களோட படியிலே செய்யக்கூடிய ஆட்களையே கொண்டு வந்து அந்த கடையை வடிவாக நீங்கள் டெக்கரேட் பண்ணி உள்ளுக்குள்ளே எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் திறந்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் அமௌண்ட் போகாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இங்கே வந்து கூடுதலாக வந்து இப்போ ஸ்பெயினுக்கு வந்து மாணவர்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்து படிக்க வர மாணவர்களோட எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு போகுது ஸ்பெயினில். இதால் தான் அந்த ரூம் வாடகைகள், வீட்டு வாடகைகளோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகரித்து கொண்டு போகுது. ஸோ அதால் வந்து அவர்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற உணவு வந்து கெபாப். இந்த கெபாப் க கடையில் வந்து நீங்கள் போடைக்குள்ள வந்து இங்கே வந்து மோஸ்ட் ஆஃப் the things பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெபாப் கடையில் வந்து தனியாக அந்த ஷவர்மா, துரும், அந்த ரோல், இந்த கெபாப்பை மையப்படுத்தி தான் இந்த இதுகள் இருக்குது. இதே வந்து இங்கே வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை தேடி நீங்கள் சொல்லி சொன்னால் அந்த கடை இருக்காது. வேறு மாதிரி சைனீஸ் விப்பினம் வந்து சைனீஸின் ஃப்ரைட் ரைஸ் வந்து வேறு. இதே வந்து எங்களுடைய பாசுமதி ரைஸில் லீக்ஸ், கேரட், சிக்கன், பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு அடிக்கிற ஃப்ரைட் ரைஸ் இங்கே எந்த இடத்துலையுமே கிடைக்காது. ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து நாட்டு மக்களும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் எங்களோட ஃப்ரைட் ரைஸ் இருக்குது. அப்போ ஒரு கெபாப் கடையோட சேர்த்து இந்த ஃப்ரைட் ரைஸ் மற்ற சின்ன சின்ன எங்களோட ரோல்ஸுகள், ஸ்நாக்ஸுகளை வந்து உரைப்பில்லாமல் செஞ்சு போடைகளை வந்து இதுக்கான டிமாண்ட் வந்து அதிகரிக்கும். விளங்குதா? ஏனென்று சொல்லி சொன்னால் இங்கே வந்து கடைக்கு வெற சனம்ன்றதை விட கடையில் வந்து சாப்பிட்ற மக்களோட எண்ணிக்கைன்றதை விட இங்கே வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது. Just Eat, Glovo, Uber, etcetera எக்ஸெட்ரான்னு நிறைய டெலிவரி கம்பெனிகள் வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து கொண்டே இருக்குது. ஸோ இதன் மூலமாக வந்து நீங்கள் வந்து பொருட்களை விற்பத்தி விற்பனை செஞ்சு கொண்டிருக்கலாம். அட் the same டைமில் வந்து கூடுதலாக வந்து ஏஷியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து மந்த்லி ஒரு மந்த்லி பேமெண்ட்டுக்கு வந்து சொல்லி ஒரு மந்த்லி ஒரு லஞ்சுக்கு இவ்வளவு, டின்னருக்கு இவ்வளவுன்னு சொல்லி மந்த்லி பேமெண்ட்டுக்கு சாப்பாடுகள் தேடிக்கொண்டு தெரியணும். நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த மந்த்லி பேமெண்ட்டுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு இங்கே வந்து கடைகளோ இடங்களோ இல்லை. விளங்குதா? அப்படி இருக்கைக்குள்ள வந்து இந்த மந்த்லி சம்மரி ஃபுட்டுன்னு சொல்லி எல்லாருக்கும் அனுபவம் இருக்கும். அந்த சம்மரி ஃபுட்டையும் வந்து நாங்கள் ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் நீங்கள் கொடுத்தீங்களான்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து ஓரளவுக்கு லாபங்களை வந்து நீங்கள் சம்பாதிச்சு கொள்ளலாம். விளங்குதா? அப்படி இருக்கைக்குள்ள வந்து உண்மையிலே வந்து இந்த கெபாப் கடையில் வந்து நீங்கள் அதிக அளவில் முதலீடு போட தேவையில்லை, அதிக அளவு வாடகை கொடுக்க தேவையில்லை. இதே நேரத்தில் வந்து இந்த கடையில் வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு பேருக்கு தானே நீங்கள் ஒரு வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுக்கலாம். அவர்களுக்கான விசாவையும் நீங்கள் எடுக்க எடுத்து கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் இந்த முதலீட்டு மூலமாக இருக்கும். இதையும் தாண்டி ஒரு பெரிய அளவில் சிந்திக்கிறார்கள், பெரிய முதலீடு போடணும். இந்த உணவு நான் மெயினாக கதைக்கிறது வந்து இந்த உணவுத்துறையில் அனுபவம் உள்ளார்கள் வந்து நீங்கள் தாராளமாக நம்பி இங்கே வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து அது பெரிய அளவு முதலீடு டூரிஸ்ட் பிளேஸில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட், பார் ரெஸ்டாரண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெரிய அளவில் முதலீடு போடணும். ஸோ அந்த முதலீடுகளை போடைக்கில் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து ஏன்டா இங்கே வந்து எப்போவுமே வந்து டூரிஸ்ட் வந்து கொண்டிருக்கும். விண்டருக்குன்னு சொல்லி டூரிஸ்ட் வர ஒரு கூட்டமும் இருக்குது. ஸோ அப்படியான முதலீடுகளை செய்யலாம். அதே நேரத்தில் இங்கே நான் கூடுதல் அனலைஸ் பண்ண இடத்துல வந்து மட்ரிட் பார்சிலோனாவில் வந்து சில சில கடைகள் செஞ்சு கொண்டிருந்தாலும் வேறு சின்ன சின்ன கிராமங்கள் சிறிய சிட்டிகளில் வந்து இந்த கொம்போ, அதாவது வந்து ஒரு கெபாப் கடையாக இருந்தால் அதோட சேர்த்து ஒரு கொம்போ ஆஃபர்களோ இதுகளோ வந்து யோசித்து செயற்படுற அளவுக்கு இங்கே கடைக்காரர்கள் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லி சொன்னால் பேஸ் மேக்சிமம் வந்து இந்த மெக்சிகன் மெக்சிகன் ஃபுட்டில் வந்து இந்த கெபாப் கடையோட சேர்த்து போடைகளை வந்து இலகுவான முறையிலையும் இருக்கும், குயிக்கான. ஏன் ஃபாஸ்ட் ஃபுட்டை நான் ஏன் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால், ஃபாஸ்ட் ஃபுட் வந்து டக்குன்னு இப்படி சுண்டுற கடையில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது. ஸோ இதால் வந்து உங்களுக்கு கழிவுகள் வராது, விளங்குது. உங்கள் தேவைக்கேற்றபடி விற்று போட்டு மிச்சத்தை வந்து நீங்கள் ச ஒரு குளிர்சாதன பெட்டியில் வச்சு பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு நிலைமையில் இருக்குது. இதை ஏன் நான் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே வந்து எத்தனையோ பேர் வந்து ஆரோக்கியம், என்னை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான சமுதாயம் என்று சொல்லி சொன்னால் அது உண்மையிலே வந்து வெளிநாட்டில் சொல்கிறேன், ஒரு விசா இல்லாத சமுதாயம் தான் உண்மையிலேயே வந்து ஆரோக்கியமான சமுதாயம் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு நபரை பார்த்து பொறுப்பில்லை, அது இல்லை, இவர் இப்படி திரிகிறார் அப்படி திரிகிறாருன்னு சொல்லி ஒரு விசா இல்லாமல் பார்த்து நாங்கள் பல விமர்சனம் வைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு விசா இல்லாமல் இந்த நாட்டில் ஒரு வருடங்கள், ரெண்டு வருடங்கள், ஐந்து வருடங்கள் போகட்டும் வாழ்ந்துட்டு போகலாம். அதற்கு பிறகு என்ன அவர்களுக்கும் என்ற ஒரு வாழ்க்கை இருக்குது, அவர்களுக்கு என்ற ஒரு கனவு இருக்கும், அவர்களும் திருமணம் முடிக்கணும், அவர்கள் திருமணம் முடித்து வந்தவர்களும் போய் அவர்களுடைய பிள்ளைகள் மனைவியை பார்க்கணும், அவர்களை மிஞ்ச எடுக்கணும், அவர்களும் ஒரு சராசரி வாழ்க்கை வாழ வேணும் என்று ஆசைப்படுவார்கள். ஸோ இப்படி பல விரக்திகளையும் பல டிப்ரெஷனோடையும் இருக்கிற எங்களுடைய இளைஞர்களுக்கு யாரும் முதலீடு செய்யக்கூடிய ஆட்கள் உங்கள் உங்களுடைய நம்பிக்கையானவர்கள் யாரும் இருப்பார்கள் விசா இல்லாமல். அவர்களுக்கு நீங்கள் இப்படியான முறையில் வந்து ஏனென்று சொல்லி சொன்னால், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த ஸ்பெயினில் இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. இரண்டு வருடங்கள் இங்கே பூர்த்தி செய்து ஒரு விசா எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஸ்பெயினில் இருக்குது. இது எந்த நாட்டிலையும் இல்லை. அந்த வாய்ப்புகளை வந்து சரியான முறையில் எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதுக்காகத்தான் நான் இந்த காணொளிகளையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இங்கே இல்லாட்டிக்கும் உண்மையிலே வந்து உங்களுடைய விசுவாசமாக பிரான்ஸில் அநேகமாக வந்து இந்த இமிக்ரேஷன் நடைமுறை இருக்குது. உங்களுடைய விசுவாசமாக வேலை செய்பவர்களுக்கு உங்களுடைய வியாபார நிலையத்தினூடாக பதிவுகளை போட்டு விசாக்கள் எடுக்கக்கூடிய மாதிரி நிலைமைகள் இருந்ததுன்னு சொன்னால் தயவு செய்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்கோ. இல்லாட்டி இங்கே வந்து ஏதாவது முதலீடுகள் செய்ய வேணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எந்த சிட்டிக்கும் போய் முதலீடு செய்கிறதுக்கு ஏதாவது ஆலோசனைகள், ஏதாவது சம்மந்தப்பட்ட விவரங்கள் வேணும்னு சொன்னால் நான் தருவேன்.
இங்கே தான் வாங்கோ, இங்கே தான் செய்யுங்கோன்னு சொல்லி எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உங்களுக்கு பிடி உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் பல பேர் இந்த இந்த நாட்டில் வந்து ஒரு சில இடங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் மூலமாகவும் தொடர்பு கொண்டு இந்த வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய சமுதாயம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் விசா இல்லாத சமுதாயம் விசா இல்லாத சமுதாயம் வந்து எல்லாருமே விசா இருக்கிற சமுதாயமாக மாறும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.